Cinewood Green-ஐ Subscribe பண்ணிக்கிங்க. அப்டேட்ஸை உடனுக்குடன் பெற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிங்க.
உங்களுக்கு ஓகேவா?
Okay.
Hello, hi,
Hello, hi.
யாராவது லைவ்ல இருக்கீங்களா? Hello, okay. Hi Vidya, hi
Hi.
hi Vidya,
<laughs> இவங்கெல்லாம் வராங்க ஒவ்வொருத்தரா.
hi Subha. Yeah,
உன்னோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம்.
ஓகே.
ஸோ எல்லாருமே என்னோடய Facebook friends, mutual friends, mutual friends எல்லாருமே இருக்காங்க.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா? ஓ, Facebook ஃப்ரெண்ட்ஸா? Okay okay.
ஹாய் கனி. ஓகே, இப்போ தான் ஒரு ஒருத்தராக வராங்க.
<laughs>
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் வந்து இன்றைக்கி என்னோடய அத்தையோட இருக்கேன். எல்லாரும் அத்தையோட பேசணும், அத்தையை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இவங்க தான் என்னோட அத்தை. I'm so proud I'm with her today. என்னோட எங்கள் கூட வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி துபாய் ட்ரிப் வந்திருக்காங்க இந்த நியூ இயர் இந்த வாட்டி. So very privilege to have her this year. Hi எல்லாரும், ஹாய், ஹலோ ஹலோ, நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. You and aunty sing a song. Hi Gani, hi hi to aunty Pallavi. Okay
Hi hi hi, happy new year. <laughs>
okay, thank you so much, thank you so much. எல்லாரும் இவ்வளோ கமெண்ட்ஸ் அண்ட் ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இது எனக்காக மட்டும் எனக்கு தெரியும். கண்டிப்பாக அத்தைக்காக மட்டும்தான்.
ஐயோ
அவங்கள ஒரு சாங் பாட சொல்லுங்க.
ஐயோ
அத்தை அடிமை தேடி பாடுங்க.
ஐயோ, அது எனக்கு பார்க்காம லிரிக்ஸ் தெரியாதே. அது டக்குன்னு.
Okay, hi Pallavi aunty, please sing for us. Happy new year both of you. Thank you, thank you Selva Prashanth, thank you so much. எல்லாரும் உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க.
என்ன பாடுறது? ஏதாவது ஒரு பஜன் மாதிரி பாடட்டுமா?
ஓகே, ஷூர் ஷூர். நீங்கள் என்ன பண்ணாலும் கேட்பாங்க.
குரு கிருபாஞ்சன் भाइयों मेरी भाई, गुरु कृपांजन भाइयों मेरी भाई, राम बिना कछ देखत नाही, राम बिना कछ देखत नाही, गुरु कृपांजन भायु मेरे भाई, Ram बिना कछ देखत नाही, राम बिना कछ देखत नाही। अंदर राम अंदर राम बाहर राम, अंदर राम बाहर राम, अंदर राम बाहर राम, जहाँ देखो वहाँ पूर्ण ही काम, जहाँ देखो वहाँ पूर्ण ही काम। गुरु कृपा जन भाई मेरी भाई, राम बिना कछ देखत नाही।
Thank you, thank you.
ஓகேயா?
Okay, thank you so much. அம்மா, your voice is so sweet அப்படின்னு சங்கீதா அனுப்பிச்சிருக்காங்க. Okay, thank you so much Sangeetha. Okay, அண்ணாக்கு என்னோட ஹாய் சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பாக. She is mind blowing அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ,
Okay, thank you so much, thank you so much.
Pallavi பாடுற சாங்ஸ்லாம் எனக்கு தெரியாது.
நான் என்னால் உங்கள் அளவு பாட முடியாது.
அஜ்ஜோ,
நான் வெறும் லைட் மியூசிக் மட்டும்தான்.
நான் இப்போ சும்மா செமி கிளாசிக்கல் டச்சில் இருக்கிறதுனால எனக்கு டச்சில் இருக்கிற சாங் பாடினேன்.
So
எனக்கு அந்த லேட்டஸ்ட்டு ஃபிலிம் சாங்ஸ்லாம் எதுவுமே டச்சில் இல்லைம்மா.
okay,
ஏன்னா பாடுங்கன்னு சொன்னோன்னே பழைய பாட்டு எடுத்து பாடிடுவேன்.
great, thank you so much. நீங்கள் ஏதாவது பாடுங்க. You so sweet aunty அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. Thank you so much அத்தை, thank you so much.
Thank you, thank you.
Okay, மலேசியாவிலேருந்து. Okay, thank you, thank you so much. Okay, நானும் ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடி என்னையும் 2-3 பேர் ஏதோ ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பல்லவி பாட்டை கேட்கணும்னு எனக்கு எப்போவுமே ஆசை தான்.
என்ன பாட்டு பாடுறதுன்னு எனக்கு இப்போ தெரியல.
இப்போ பாடின டைம் படத்துலேருந்து அது பாடு, நல்லா இருந்தது.
ஆமாம், ஓகே ஓகே. இது வந்து ஆமாம், அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு டைம் அப்படிங்கிற படத்துல இருந்து.
அண்ணாக்கு பிடிச்ச பாட்டு, சுரேந்திரனாக்கு பிடிச்ச பாட்டு.
பட் இந்த பாட்டு பெருசாக ஹிட் ஆகலை. பட் ஸ்டில் சுஜாதா மேடம் வந்து ரொம்ப நல்லா பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு நான் பாடுறேன். ஓகே.
நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, ஸ்வரம் பிரித்து கேட்டேன் சங்கீத வண்ணம் என்ன, பறந்தேன் திரிந்தேன் உன் ஆசையில், கரைந்தேன் உறைந்தேன் உன் காதலில், நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, நிறம் பிரித்து பார்த்தேன். எந்த மேகம் எந்த ஊரில் எங்கு சென்று பொழியும், முன்னாலே முன்னாலே யார் சொல்லுவார்? எந்த கல்லில் என்ன சிற்பம் யார் வடிக்க கூடும், முன்னாலே முன்னாலே யார் சொல்லுவார்? காலமே படைத்தது காலமே மறைத்தது, நாளைகள் என்பது நாளைதான் உள்ளது. காலமகள் சுட்ட விரல் எந்த திசை காட்டும், அங்குதான் மேகமும் மழை நீரூற்றும். நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, ஸ்வரம் பிரித்து கேட்டேன் சங்கீத வண்ணம் என்ன, பறந்தேன் திரிந்தேன் உன் ஆசையில், கரைந்தேன் உறைந்தேன் உன் காதலில், நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன, நிறம் பிரித்து பார்த்தேன். Thank you.
Super super.
Thank you. செம்ம செம்ம super. Okay, thank you so much. Okay, your voice is very cute. Okay, thank you so much. அம்மாவை பாட சொல்லுங்க. ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பாட்டு பாடுறது? அம்மா SNS பொண்ணே எக்ஸலன்ட் சாங்ஸ், நீ என்ன பாடினாலும் தூளா. Thank you sir, thank you Suresh sir, thank you so much. நம்ம ரெண்டு பேருக்கும் காமனாக என்ன பாட்டு தெரியும் அத்தை?
காமனா தெரியலையே, நம்ம ரெடியாகவே இல்லையே. என்ன பாட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பாட சொல்கிறாங்களா?
ம்,
ஐயோ தெரியலையே, பாடினதே இல்லை, ஆசை தான்.
எனக்கு உங்களை மாதிரி பழைய சாங்ஸோ இல்லை நீங்கள் பாடுற கஷ்டமான சாங்ஸோ எனக்கு தெரியாது.
நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு பாடுறோம்.
உங்கள் பாடலுக்கு மிகவும் நன்றி அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you. Okay, Okay, நினைத்து நினைத்து.
உன்னை பாட சொல்கிறேன்.
ஓகே
பல்லவியோட ஃபேவரட் சாங்.
ஓகே.
ஸ்ருதி ரொம்ப எடுத்துடாத, கஷ்டப்படுறேன். ம், கரெக்டு ரேஞ்சில் எடுத்து.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு தந்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையும் காதலும் சொல்லும், உதிர்ந்து போன மலரின் வாசமோ தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும், உடைந்து போன வளையலின் வண்ணமோ உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கையில், தோளில் சாய்ந்து கதைகள் பேச நமது விதியில் இல்லையே, முதல் கனவு போதுமே காதலா கண்கள் திறந்திடு. Thank you அம்மா, you are so sweet அப்படின்னு வைத்தீஸ்வரன் நினச்சிருக்காரு. Thank you, thank you so much. It was great, nice, very nice talking to you all. Thank you so much, thank you. எல்லாரும் ஆன்லைன் வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And thank you so much அத்தை, எனக்காக வந்தது.
Thank you so much.
Okay, bye.
Bye.
Happy new year to everybody. Thank you so much.
Happy new இயர்மா. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
Okay, bye.
ம்.